தொடர்ச்சியாக சொந்த மண்ணில் சாதனை படைத்து வரும் இலங்கை அணி. இலங்கை அணியானது தொடர்ச்சியாக சொந்த மண்ணில் 12 தொடர்களில் விளையாடி 11 தொடர்களில் வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. அந்த வகையில் நேற்றைய நாளிலும் நடைபெற்ற பங்களாதேஷ் மற்றும் இலங்கை அணிகளுக்கான இடையிலான தொடரின் மூன்றாவது ஆட்டம் வெற்றியை தீர்மானிக்கின்ற ஆட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த மூன்றாவது நாள் போட்டியை பொறுத்தவரையில் வெற்றி பெறுகின்ற அணியே கிண்ணத்தை சுவீகரிக்கும் என்ற நிலையில் இந்த போட்டியானது ஆரம்பமானது. கடந்த இரண்டு போட்டிகளில் முதலாவது போட்டியில் இலங்கை அணியும் இரண்டாவது போட்டியில் பங்களாதேஷ் அணியும் வெற்றி பெற்றிருந்தது. அதனால் வெற்றி பெறுகின்ற அணியை இந்த ஒரு நாள் தொடர் கோப்பையை கைப்பற்றும் என்ற நிலையில் இந்த போட்டி ஆரம்பமானது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணித் தலைவர் சரித் அசலங்க முதல் துடுப்படுத்த ஆட தீர்மானித்திருந்தார். அதன் அடிப்படையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக இறங்கியவர்கள் இலங்கைக்கு 3 தொடர்களிலும் சறுக்கியிருந்தார்கள். குசல் மெண்டிஸ் மற்றும் சரித் அசலங்க இருவரும் இணைந்த இணைப்பாட்டமாக 184 ஓட்டங்களை பகிர்ந்திருந்தார்கள். இந்த இணையே நல்ல ஒரு இலக்கினை நிர்ணயிப்பதற்கு துணையாக இருந்தது என்பது குறிப்பிட வேண்டிய ஒரு விடயமாகவே காணப்படுகின்றது. முக்கியமாக இந்த போட்டியில் குசல் மெண்டிஸ் சிறப்பான துடுப்பாட்டத்தை மேற்கொண்டார். இவர் தனது ஆறாவது ஒரு நாள் சதத்தினை இன்றைய நாளில் பதிவு செய்திருந்தார். அதே போல் அணித்தலைவர் சரித் அசலங்க அவர்களும் ஒரு அரைச்சதத்தை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையிலேயே நேற்றைய போட்டியின் ஸ்கோர் விவரங்களை பார்ப்போம் என்றால், இலங்கை சார்பில் குசல் மெண்டிஸ் 114 பந்துகளில் 18 4 ஓட்டங்கள் அடங்கலாக 114 பந்துகளில் 124 ஓட்டங்களையும், அதுபோல் சரித் அசலங்க அணித்தலைவர் அவர்கள் 9 4 ஓட்டங்கள் அடங்கலாக 68 பந்துகளில் 58 ஓட்டங்களையும், கமிந்து மெண்டிஸ் 20 பந்துகளில் 16 ஓட்டங்களையும், பதும் நிசங்க 47 பந்துகளில் 35 ஓட்டங்களையும், இறுதியாக வனிந்து ஹசரங்க மற்றும் சமீர் அதிரடியாக துடுப்பாடி வனிந்து ஹசரங்க 14 பந்துகளில் 18 ஓட்டங்களையும், சமீர் 8 பந்துகளில் 10 ஓட்டங்களையும் பெற்றனர். பந்து வீச்சை பொறுத்தவரையில் பங்களாதேஷ் அணி சார்பாக டஸ்கின் அகமட் 2 விக்கெட்டுகளையும், ஹசன் சாஹிப் ஒரு இலக்கினையும், தன்வர் இஸ்லாம் ஒரு இலக்கினையும், மேடி ஹசன் மிராஸ் அணித்தலைவர் அவர்கள் 2 விக்கெட்டினையும், ஹொசைன் அவர்கள் ஒரு விக்கெட்டினையும் கைப்பற்றியிருந்தார்கள். 285 ஓட்டங்களை பெற்றிருந்த இலங்கை அணி பங்களாதேஷ் அணிக்கு 286 ஓட்டங்களை வெற்றி இலக்காக வழங்கியிருந்தது. தொடர்ந்து 286 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி 186 ஓட்டங்களுக்கு அனைத்து இலக்கையும் இழந்து 99 ஓட்டங்களால் தோல்வியை தழுவிக் கொண்டதன் அடிப்படையில் பங்களாதேஷ் அணி சார்பாக அதிகபட்சமாக ஹிரோடி 51 ஓட்டங்கள், 78 பந்துகளில் ஒரு 6 ஓட்டம் மற்றும் 3 4 ஓட்டங்களாக 51 ஓட்டங்களையும், ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஹொசைன் எமோன் 28 ஓட்டங்களையும், மெஹிடி ஹசன் மிராஸ் அணித்தலைவர் 28 ஓட்டங்களையும், ஜக்கர் அலி 27 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் பந்து வீச்சில் அசித பெர்னாண்டோ மற்றும் துஷ்மந்த சமீர இருவரும் வேக பந்து வீச்சாளர்கள் இருவரும் 3 3 விக்கெட்டுகளை கைப்பற்ற, துனித் வெல்லாலகே மற்றும் வனிந்து ஹசரங்க ஆகிய இருவரும் 2 2 விக்கெட்டுகளை கைப்பற்ற இந்த போட்டியில் 99 ஓட்டங்களால் வெற்றி பெற்றது இலங்கை அணி.
ஆகவே இந்த 3 ஒரு நாள் போட்டியில் 2-1 என்ற நிலையில் இலங்கை அணி இந்த தொடரை கைப்பற்றியிருக்கின்றது. இந்த தொடரை பொறுத்தவரை இந்த இறுதிப் போட்டியின் ஆட்ட நாயகனாக குசல் மெண்டிஸும் இந்த தொடரினுடைய தொடர் ஆட்ட நாயகனாகவும் குசல் மெண்டிஸ் அவர்களே தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஆகவே தொடர்ச்சியாக சொந்த மண்ணில் வெற்றிகளை பதிவு செய்யும் இலங்கை அணிக்கு ஒரு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி வழியாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.